ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 12ஆம் நாள், பிருகுவாசரம் வெள்ளிக்கிழமை, சாந்திரமான மார்கசீரிஷ மாத சுத்த அஷ்டமி, சுக்லபக்ஷ அஷ்டமி திதி இன்று இரவு 7 மணி வரை, அதன் பின் நவமி திதி. சதய நட்சத்திரம் இன்று இரவு 10:30 வரை, அதன் பின் பூரட்டாதி நட்சத்திரம். வியாகாத நாம யோகம் காலை 7:50 வரை, அதன் பின் ஹர்ஷண நாம யோகம், பத்ரவா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி அஷ்டமி. இன்று நாள் முழுதும் சித்த யோகம். இன்றைய ராகுகால நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. குளிகை நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சந்திராஷ்டம விபரம். உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதங்களுக்கு நவம்பர் 29 மதியம் 3:05 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.